தஞ்சாவூரில் ஹெல்மெட் அணிவதன் அவசியம் குறித்து ஜோதி அறக்கட்டளை மற்றும் தஞ்சாவூர் நகர போக்குவரத்து காவல்துறை இணைந்து நூதன விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. சோழன் சிலை பகுதியில் ஜோதி அறக்கட்டளை மற்றும் தஞ்சாவூர் நகர போக்குவரத்து காவல்துறை இணைந்து தலைக்கவசம் அணிவதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். அந்த வழியாக தலைக்கவசம் அணியாமல் வந்த இருசக்கர வாகன ஓட்டிகளை தடுத்து நிறுத்திய தஞ்சாவூர் நகர போக்குவரத்து ஆய்வாளர் ரவிச்சந்திரன் தலைமையிலான போலீசார் தலைக்கவசம் அணிவதன் அவசியம் குறித்து எடுத்து கூறினர். அதைத் தொடர்ந்து அவர்களுக்கு அல்வா வழங்கி ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்தனர். அப்போது இனிவரும் நாட்களில் இருசக்கர வாகனத்தை இயக்கும் போது கண்டிப்பாக தலைக்கவசம் அணிவோம் என்று வாகன ஓட்டிகள் உறுதிமொழி ஏற்றனர். விழிப்புணர்விற்கான ஏற்பாடுகளை ஜோதி அறக்கட்டளை செயலாளர் பிரபு ராஜ்குமார் மேற்பார்வையில் மேலாளர் ஞானசுந்தரி, மேற்பார்வையாளர் கல்யாணசுந்தரம், தன்னார்வலர் ஆர்த்தி உள்ளிட்டோர் செய்தனர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில புத்தாண்டின் முதல் தினமான இன்று தஞ்சை நகர போக்குவரத்து காவல்துறை, ஜோதி அறக்கட்டளை மற்றும் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் ஆகியவை இணைந்து இன்று சாலை போக்குவரத்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அல்வா இனிக்கும் ஹெல்மெட் பாதுகாக்கும் என்ற தலைப்பின் கீழ் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தஞ்சை நகரத்தில் மோட்டார் சைக்கிளில் இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசம் அணியாமல் சென்றவர்களுக்கு இனிப்பு, அதாவது அல்வா வழங்கப்பட்டது. இதன் நோக்கம் என்னவென்றால், அல்வா என்பது சுவைப்பதற்குள் நமது நாக்கினுள் தொண்டைக்குள் வேகமாக இறங்கிவிடும். அதே போல சாலை போக்குவரத்து விழிப்புணர்வு விதிமுறைகளை ம மக்கள் வந்து ப பின்பற்றாமல் வழுக்கிக் கொண்டே செல்கிறார்கள் என்பதை நூதன முறையில் விளக்கும் வகையில் இன்று இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தலைக்கவசம் அணிந்து வந்தவர்களுக்கும் இந்த இனிப்பு வழங்கப்பட்டது. நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலத்துடன் இணைந்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெறும். பிரபுராஜ்குமார், செயலாளர், ஜோதி அறக்கட்டளை.
ஹெல்மெட் இல்லாமல் தலைக்கவசம் இல்லாமல் வரக்கூடாது என்று அறிவுறுத்தி எந்த விதமான வழக்கும் பதிவு செய்யாமல் இன்று முதல் நாள் என்பதால், ஆண்டின் முதல் நாள் என்பதால் அவர்களுக்கு வார்னிங் செய்து அனுப்பப்பட்டது. இனி வருங்காலங்களில் அனைவரும் ஹெல்மெட் தலைக்கவசம் அணிய வேண்டும் என்று உறுதி எடுத்து அதுக்கப்புறம் அனுப்பப்பட்டுள்ளது. இதனால் மே மேற்கொண்டு எங்களுக்கு விபத்து குறையும் வகையில் இருக்கும் என்று நாங்கள் விரும்புகிறோம். நிறைய விழிப்புணர்வு செய்து கொண்டிருக்கிறோம் தலைக்கவசம் அணிவது குறித்து. இன்று அரசாங்கமும் உயிர் சேதம் இல்லாமல் பார்த்துக்கொள்வதற்காக அரசாங்கமும் மிகவும் ஒரு முக்கியமான ஒரு இதாக கருதி இந்த மாதிரி செய்து கொண்டிருக்கிறோம்.